நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
ஆத்மானுக்கு சாமி.
ஆத்மானம்பா என்ன விஷயம்?
நான் உபதேசம் வாங்கி 4 மாதம் ஆகுது சாமி.
ஆ
நான் பெரியபாளையம் பக்கத்துலேருந்து பாலேஸ்வரம் கிராமத்துலேருந்து வரேன்.
சரி
நீங்கள் ஆன்மீகத்தை பற்றி எல்லா விஷயமும் சொல்லிட்டீங்க.
சரி,
மனுஷன் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையும் சொல்லிட்டீங்க
அதுதானே முக்கியம். ஆன்மீகம் கூட இல்லைன்னா கூட எப்படியோ ஒன்று வாழ்ந்துடுவான். ஆனால் மனுஷன் வாழ்க்கை இல்லாத வாழவே முடியாது. அதனால் முதல்ல முக்கியம் மனுஷனுக்கு வாழ்க்கை, அதுக்கப்புறம் தான் ஆன்மீகம்.
சாமி. அதனால் எனக்கு கேள்வி எதுவும் இல்லை.
சரி
ரொம்ப சிந்திச்சு பார்க்கும்போது ஒரு கேள்வி மட்டும் வந்தது எனக்கு.
சரி.
அது என்னன்னா, தியானம் பண்ணும்போது எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, இந்த கீழே மேட்டு போட்டோ இல்லை எதனா ஒரு துணி போட்டு பண்ண சொல்கிறீங்க, அது எதுக்குன்னு தெரியல.
தியானம்ன்றது கடவுள்ன்றது என்னவா இருக்குதுன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம்
கடவுள்ன்றது ஒளியும் ஓசையுமா இருக்குது. அப்போது இந்த பாடம் எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, உன் உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வற்றி உன் உடம்பு ஒளியாக மாறணும்.
ம்
அப்போ சூடு ஏறணும்.
ம் ஆமாம் ஆமாம் சாமி.
அதுக்கு தானே இந்த பாடம் கொடுக்குறோம். இந்த பாடம் வாங்கி பண்ணுறவங்க என்ன சொல்கிறாங்க, வாய் வெந்து போச்சு எனக்கு, வயிறு வெந்து போச்சு, சாப்பிட முடியல, மாரெல்லாம் எரியுதுன்னு சொல்கிறாங்க.
ம்
இது எதுக்கு சொல்கிறாங்க? இவ்வளோ நாள் எப்படி எப்படியோ சாமி கும்பிட்டாங்க, எல்லாரும் சாமி கும்பிட்டாங்க. அதெல்லாம் சாமி கிடையாது, ஒரு மன திருப்தி கும்பிட்டாங்க.
சரி.
இப்போ கும்பிட்றது அவங்களுக்குள்ளே கும்பிட்றது உண்மையாக கும்பிட்றாங்க. அப்போ இதெல்லாம் வேவுது, நெருப்பில் வேவுது. இந்த யாகம் நடத்துகிறாங்க தெரியுமா, வெளியே கல்லெல்லாம் அடிக்கிட்டு எதுக்கு நடத்துகிறாங்க அதை?
ஆமாம் சாமி. பாவங்கள்லாம் அழியன்றாங்க.
பாவம் அதில் போய் எப்படி அழியும்? கல்லை பஞ்சு பாவம்.
அந்த யாகத்தை நமக்குள்ளே ஏற்ற சொல்கிறாங்க.
அது வந்து அடையாளம் தான், நிஜம் வந்து உனக்குள்ள தான்.
அடையாளம். ஆமாம் சார்.
இப்போ அவன் யாகம் நடத்துகிறவன் சொல்லுவான், துட்டு போடு, நகை போடு, உன் சொக்கா போடுன்னு. சொக்காவை பாவம் பஞ்ச, உன் உடம்பு பாவம் பஞ்ச, ஒரு கையை வெட்டி போடுன்னு சொன்னான்னா அவனை வெட்டி போட்டுருவீங்க.
ம் ஆமாம் சார்.
அதனால் அது வந்து அடையாளம்.
ம்
ஏன்னா நெருப்பில் தான் எல்லாத்தையும் அழிக்க முடியும், வேறு எதுலேயுமே அழியாது.
ம்
அப்போது அந்த நெருப்பை வந்து உனக்குள்ளே கொளுத்தணும்.
ம்
அதுதான் அது யாக நெருப்பு, இது யோக நெருப்பு. இந்த நெருப்பை கொளுத்துனீன்னா உன் உடம்பு சூடேறும். நீ ஒரு தரையில் உட்காந்து பண்ணினா நீ ஏற்றுன சூட்டை அந்த தரை வலிச்சிடும்.
ம்
அப்போ நீ இருக்கிற மாதிரியே இருப்ப, மாற்றமே இருக்காது உனக்கு.
ஆ
அப்போ கீழே மனை போட்டு துணி போட்டு உன் உடல் சூட்டை பூமிக்கு கொடுக்காம காப்பாற்றிக்கோன்றதுக்கு தான் இதெல்லாம் போட்டு செய்யுங்கன்னு சொல்கிறோம்.
சரிங்க சாமி. அந்த கேள்வி தான் எனக்கு சந்தேகமாக இருந்தது சாமி.
ஆ சரி, ஆத்மாவுக்கு.
ஆத்மா எனக்கு சாமி.
சாமி, சிவபெருமான் சைவத்துக்குரியவர்னு சொல்கிறோம், சைவத்துக்குரியவர்.
சிவபெருமான்
ஆனால் கண்ணப்பர் வந்து பன்னிக்கறி கொடுத்து சாப்பிட்டாரு.
ஆமாம்,
அப்படின்னா கடவுள் வந்து சைவத்தில் இருக்கிறவர் இருப்பாரா, அசைவத்தில் இருக்கிறவர் எடுத்திருப்பாரா?
சைவத்தில் இருந்தால்
சைவத்தில் இருந்தால் கடவுளை ஏற்றுக்குவாரா, அசைவத்தில் இருந்தால் கடவுளை ஏற்றுக்குவாரா?
நல்லது தருவாரா? சீக்கிரம் வருவாரா? நல்லது தருவாரா?
சீக்கிரம் ஏற்றுப்பாரா?
கரெக்டான கேள்வி தான். ஆனால் சிவம் சைவமா அசைவமானு கேட்டது தப்பு. ஏன்னா தான் படைச்ச உயிர்களை தானே கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை அவன் சாப்பிட போகிறதும் இல்லை. ஏன்னா அவனுக்கு பசியும் இல்லை. அப்போ கண்ணப்பர் மட்டும் எப்படிப்பா கொடுத்தாரு அப்படின்னா, கண்ணப்பர் அங்கே அந்த இறைவனை அந்த கோலத்தை காண்றதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அர்ச்சகர் இருந்தார். அவர் டெய்லி என்ன பண்ணார்? நீராடி பூச்சூட்டி எல்லாத்தையும் படையெல்லாம் போட்டு தினம் வந்து அங்கே வழிபாடு நடந்துருந்தது. ஆனால் இறைவன் அவனுக்கு காட்சி கொடுக்கல. ஏன் காட்சி கொடுக்கல அப்படின்னா, அவர் ஒரு சிவபெருமான், அவர் ஒரு கல் சிலை. நான் காலையில் சீக்கிரம் ஏந்து போய் அவருக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணிட்டு வந்தேன்னா சிவபெருமானுக்கு எனக்கு வேலை இல்லை அப்படின்னு அதை ஒரு தொழிலாக பண்ணக்கூடிய அந்தணர்கள். அதனால் அவர் காட்சி கொடுக்கல. ஆனால் இவர் வேட வண்ணத்துலேருந்து வந்தவர். அது வரைக்கும் சிவபெருமான் யாரும் தெரியாது, சிவன் யாரும் தெரியாது. அந்த கோலத்தில் வந்ததுனால இந்த உருவத்தை, இந்த அடையாளத்தை, இந்த கோயிலில் இப்படி ஒரு வடிவத்தை பார்த்தோன்னே இவர் மனசு இங்கே மயங்கிடுச்சு. வீடை மறந்தாரு, நான் ஒரு வேடன்றதை மறந்துட்டு வந்து இறைவன் முன்னாடி கண்ணீர் விட்டு அழுகுறாரு. உன்னை பார்த்தா என்னால் பிரியவே முடியலையேப்பா அப்படின்னு கண் கலங்கி என்ன பண்ணுறாரு, நான் வந்து எங்கள் அப்பா சொன்னார், டேய் நீ சத்தாக இருக்கணும்னா மான் கறியிலேருந்து பன்னிக்கறியிலேருந்து எல்லாம் அடித்து சாப்பிடு, வெறும் கீழே முளைக்கிறதெல்லாம் சாப்பிட்டேன்னா பலம் இருக்காது. ஏன்னா இந்த காட்டில் நான் வேட்டையாடணும், நம்மளாம் வேடு வரணும் அப்படின்னு சொல்லி பலம் வேணுன்றது எங்கள் அப்பா எனக்கு சொல்லி வச்சார். எப்படி கறியெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு. அப்போ கறி சாப்பிட்டா பலம் வரும்னு ஒரு நினைப்பு. அப்போ என்ன பண்ணுற, இறைவனுக்கு முன்னாடின்னா என்னால் எவனோ ஒருத்தன் வந்து தயிர் சாதமோ பொங்கலும் வச்சு வச்சு போகிறான், இதை சாப்பிட்டா இந்த இறைவனுக்கு எப்படி பலம் வரும் அப்படி என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு ஃபுல் மீல்ஸ் அனுப்புகிறாரு. ஃபுல்லாக நான்வெஜ் பண்ணி அடித்து, அதுவும் அடித்தவர் எப்படி ஏற்று வர்றாருன்னா, முதல்ல இவருக்கு அடித்து பார்ப்பாராம், எந்த கறி எங்கே சுவையாக இருக்குதோ அந்த கறியை தான் இறைவன் படைப்பேன். அப்போ இறைவன் யாரா இருந்தான் அப்படின்னா இவன் தான் அவனாக இருக்கிறார். இறைவன் தான் எச்சப்படாமல் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு நடு வீட்டில் போட்டு ஏய் கை வைக்கூடாதுன்றோம். பல்லு விழாமல் தான் கை வை, பல்லு வந்துச்சுன்னா கையை எச்சப்பட்டுருவான். இறைவன் கண்ணை குத்துவார். அவனுக்கு அந்த பேதமே தெரியலையே. தனக்கு பிடிச்சிதா, தனக்கு சுவையாக இருக்குதா, அந்த பொருளை இறைவனுக்கு கொடுத்தா அவன் சாப்பிட்டு அவனுக்கு பலமாக இருப்பான். இறைவன் அவன் நம்பிட்டான். அந்த நம்பிக்கைக்காக இறைவன் தந்த கொடுப்பனை தான் வெறும் 7 நாளில் போயிட்டான். யாரு? கண்ணப்பனே சிவனாக மாறிட்டான்.
அதுதான்பா 7 உலகம், ஈரே உலகம்னு சொல்லிக்கிறாங்க. ஈரே உலகம்னா இந்த உடம்புக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது. எது? மூலாதாரத்துலேருந்து சகசிராரம் போகிற வரைக்கும் அது ஒரு உலகம். இந்த உலகத்தில் ஏறி பயணம் பண்ணவனுக்கு என்னென்ன உலகம் இல்லை? புவ உலகம், அந்த ஐயருங்கெல்லாம் சொல்லுவாங்க, பூர்வ புசி அப்படின்னு ஒரு 7 உலகம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்னென்னா, உயிரானது இந்த உடம்பு விட்டு போனால் இவ்வளோ உலகத்தையும் கடந்து போகும். அங்கே ஒரு ஒரு விதமான தண்டனை கொடுப்பாங்க. அந்த தண்டனையெல்லாம் அனுபவிக்கிறதுன்னு ஒரு உலகம் வச்சுக்கிறாங்க. எது? 7 உலகம்.
இந்த 7 ஆதாரத்துல போனவங்களும் கிடையாது.
இந்த மேலே 7 உலகம் போனவனுக்கு அந்த 7 உலகம் கிடையாது. புலன்கள் வழியாக 9 வாசல் வழியாக உயிர் போனோம் எல்லாருக்கும் வெளியே ஒரு 7 உலகம் வச்சுக்கின்னு இங்கே செஞ்சதெல்லாம் அனுபவித்து வச்சுக்கிறான். அதுதான் ஈரேழு 14 உலகம். அந்த 7 நாளுன்றது ஒரு இறைவனோட ஐக்கியமான நாள். அது கலந்து மேலே போயிட்டார். தான் சிவமாதல், அதான் சொன்னது, தான் சிவமாதல். அப்போ 7 படிநிலையும் இந்த ஓட்டத்திலே அவர் கலந்ததுனால 7 நாள் அவர் முக்தி. ஆனால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தவம் இருக்கிறவங்க 1000 பேர் இருக்கிறான், யாராலும் முக்தி அடைய முடியல. அப்போ எங்கே தப்பு நடக்குதுன்னா அந்த பாவனைன்றது முக்கியம். நாம் ஒரு மிஷின் மாதிரி உறவானோன்னா இறைவனோட பலனே கிடையாது. தாயும் பிள்ளையுமா அங்கே பழகணும், உறவு இருக்கணும். உறவுக்கோள் நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய. நெய் எப்போ வருமானா, மோர்லேருந்து வெண்ணெய் எப்போ வருமானா, சும்மா மோரை ஊற்றி வச்சா அது கெட்டு தான் போகும். ஆனால் எனக்கு அந்த வெண்ணெய் மோர்லேருந்து வெண்ணெய் வரணும். அப்போ நான் என்ன பண்ணுமா, அதில் உணர்வு கோல் நட்டு ஒரு கொம்பு ஒன்று நடணும், மத்து ஒன்று நடணும், கயிறு ஒன்று கட்டணும். இது ரெண்டும் என்னப்பா அப்படின்னா உணர்வும் உணர்வு கோல் நட்டு உறவு கயிற்றால். இறைவனுக்கும் எனக்கும் ஒரு உறவு வேணும். இது ரெண்டுமே ஈக்குவலாக நடந்தால் கெட்டு போகிற அந்த மோர்லேருந்து வெண்ணெயானது திரண்டு வரும். கெட்டு போன இந்த உடம்புலேருந்து உத்தமமான பொருள் திரண்டு வரும். எப்போ வரணும்? உணர்வும் உயிரும் கலந்து வரணும், உறவும் கலக்கணும். இதைத்தான் மகான்கள் எல்லாரும் நமக்கு வாழ்நாளில் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. நாமளும் மகான்களை படிக்கிறதை விட்டுட்டு அவங்கள மாதிரி வாழறதுக்கு முயற்சி பண்ணணும். அந்த சத்தை எடுத்துக்கணும். இது சத்தை எடுத்துன்னு சக்கையை விட்டுடணும்.
இதெல்லாம் இந்த ஜென்மத்தில் முடியாது.
இந்த ஜென்மத்தில் எந்த ஜென்மத்தில் முடிய போதே இல்லை.
7 ஜென்மம் வந்தாலும் அது ஏதோ கிடைச்ச லக்கி இருந்தா தான்.
அதை தான் சொன்னேன். முதல்ல இந்த வார்த்தைகளே முதல்ல தப்பு. இதுதான் எனக்கு கடைசி பிறவியாக இருக்கணும். நான் என்ன நினைக்கணும்? இந்த பிறவி தான் எனக்கு கடைசி பிறவியாக இருக்கணும். இறைவா இன்னொரு பிறவி எனக்கு கொடுக்கக்கூடாது, அதுக்கு தகுதி இல்லாமல் என்னை ஆக்கிடு. இந்த ஒரு பிறவியில் நான் எவ்வளோ பாடுபட்டாலும் பரவாயில்லை, நான் எல்லாத்தையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்கிற பக்குவம் அங்கே வரணும்.
சக்தி இல்லையே.
எங்கேருந்து வரும்? வார்த்தையிலே வரலன்னா உள்ளே எங்கே சக்தி இருக்கும்?
பானை பத்தி காலியாக கிடக்குது.
சாமி பாரதியார் சொல்றார், சாமி உன் மனசுல நெருப்பு இருந்தால் உன் வார்த்தையில நெருப்பு வரும். அவரோட பாடல்கள் கவிதைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா நெருப்பு மாதிரி இருக்கும். ஏன்பா அப்படின்னா அவருக்குள்ள இருக்கிற நெருப்பு ஒரு ஒரு சொல்லும் நெருப்பாக வந்தது. காரணம் என்ன? உள்ளே இருந்தது.
அடிப்படையில் வந்து சாமி,
நீ இல்லை இல்லைன்னா கடைசி வரைக்கும் இல்லாமல் போயிடும்.
அடிப்படையிலேருந்து வந்து சாமி, இது இடையிலேருந்து வந்தது தானே.
இல்லைன்னு ஒரு பொருள் உலகத்தில் படைக்க வேண்டிய வேலையே இல்லை சாமி. இருக்கு, மறைச்சிருக்கு. மறைச்சிருக்கிறத விளக்குனா உள்ள இருக்கிற பொருள் தெரியும். மறைக்க நோக்கி தான் போகிறோம். சரியா சொல்பா?
சக்தின்னா என்ன, சித்தின்னா என்ன?
சக்தி இல்லைன்னா சித்தி இல்லை. அது என்ன முடியும்? வேலை செய்யலைன்னா சம்பளம் இருக்குமா? சம்பளம் இருக்காது. சக்தி என்ன இல்லைன்னா சித்தியும் கிடைக்காது. சித்தினா என்னப்பா? சித்தினா என்ன? வேலை செஞ்சால் சம்பளம் வர்றது தான் சித்தி. இந்த பாடங்கள்ல ஆன்மீகங்களில் சித்தி என்னன்னா இந்த மரணம் இல்லாத ஒரு நிலை கிடைக்கணும். அது கிடைக்குமானா கிடைக்காது. அதுக்கு முன்னாடி அங்கேருந்து நம்மளை தள்ளி வர்றதுக்கு சில விஷயங்கள் கிடைக்கும். அந்த விஷயம் என்னப்பா அப்படின்னா, நான் இங்கே உட்காந்து பாடம் பண்ணுவேன், பக்கத்து வீட்டில் என் பொண்டாட்டி இருந்தால் என்ன பண்ணுறான்றது சில விஷயங்கள் நமக்கு முன்னாடி ஓடும். எங்கேயோ யாரோ பேசின்னு இருப்பாங்க, அது நம்ம காதுக்கும் விழும். ஆனால் சில டைமில் என்னன்னு கேட்க முடியாது. அதுக்கு தான் சொல்லுவாங்க, பாடம் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த பாடத்தில் 12 வருஷம் அதிலே இருக்கணும். இந்த 12 வருஷமும் அதிலே இருந்தால் என்ன ஆகுன்னா, இறைவன் எப்படி என் குணமாக என் சித்தியை அடைஞ்சிருக்கானோ, என் குணத்தான் அவன் சொன்னான். ஒன்றும் இல்லாமல் இருக்கிறதும் அவன் தான், எல்லாமும் அவன் இருக்கிறதும் அவனு தான். அப்போ அவன் எதெல்லாம் அடைஞ்சிருக்கிறானோ அதெல்லாம் இந்த 12 வருஷத்தில் நமக்கு கிடைக்கும். கிடைச்சதை நாம் அனுபவிக்க ஆரம்பிச்சோன்னா அன்னையோட முடிஞ்சு போச்சு கதை. வந்தாலும் எனக்கு வானாப்பான்னு அப்படி தள்ளி விட்டுட்டோம்னா அந்த சித்தி சக்தியாக மாறும். இதுதான் வேணும் அப்படின்னு பிடிச்சிட்டா முடிஞ்சு போச்சு. சாய்பாபா இருப்பார் இல்லையா, அவர் போகிற போக்கில் என்ன பண்ணுவார், இந்த அப்படின்னு ஒரு லிங்கத்தை கொடுப்பாரு, ஒரு தங்கத்தை கொடுப்பாரு. ஏன் இப்போ அங்கே யாரும் பண்ணலை? ஏன் இப்போ அந்த ஆசிரமம் அப்படி செயல்படலை? எல்லாம் சித்திகள். ஓரோ போக்கில் சில விஷயங்கள் கிடைக்கும். எதுக்காக அதை கொடுக்குறான்னா, இவன் இதோட கிளம்பிடுவானான்னு பார்க்கறதுக்கு அது கிடைக்கிற விஷயங்கள். அதை பிடிச்சா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடையாது.
மாயா
கடைசி வரைக்கும் இறைவனை போய் அடையவே முடியாது.
மாயா.
மாயையிலேருந்து தான் சாமி உலகம் வந்தது. மாயையில தான் ஞானமே இருக்குது சாமி. அந்த மாயையில தான் நானும் இருக்கிறேன். இறைவன் ஞானத்தை கொடுக்க மாட்டான், மாயை தான் ஞானத்தையே கொடுக்கும். ஆனால் மாயையோட வலிமையை புரிஞ்சுக்கணும். மாயை தான் ஞானத்தையே கொடுக்கும். ஏன்னா இறைவனோட ஒரு அம்சமே மாயை தான். புரியுதுங்களா? எல்லாம் அதுக்குள்ளேருந்து ஒன்று தான் வரும். அதனால தான் ஆரம்பிக்கும் போதே முதல்ல இருட்டாக இருக்கும், அப்புறம் இருள் கடந்து போகும், அப்புறமாவும் திரும்பவும் இருட்டாகும்.
அப்புறமா சொல்ல முடியாத ஒரு சூன்யம் போய் நிற்கும். இது எல்லாம் எதுனா மாயைக்குள்ளே நாம் பயணம் பண்ணுற வரைக்கும். இந்த மாயையை கடந்து நாம் வெளியே போயிட்டோம்னா அங்கே ஒளியாக மட்டும்தான் இருக்கும். அங்கே காணக்கூடிய காட்சிகள் வேறு மாதிரி இருக்கும். அங்கே நாம் அனுபவிக்கிற இந்த உடம்பும் வேறு மாதிரி இருக்கும். இந்த உருவத்தோடு நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்த உடம்பு இந்த உலகத்துக்கானது, அங்கே போகக்கூடிய தகுதி இது கிடையாது. சூட்சும உடல். ஆன்மானு மொட்டையாக சொன்னால் போதுமா? ஏதோ ஒரு பொருள் உள்ளே வந்தால் சூட்சுமம் வந்திருக்கு இல்லையா, அந்த சூட்சும உடலுக்கு ஒன்று இருக்குது, அதுதான் போகும் சாமி. சரியா?
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.